அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் சதுர்த்தி திதி, அதுவும் வளர்பிறை சதுர்த்தி திதி, கார்த்திகை மாதத்தின் பத்தொம்போதாவது நாள். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய இந்த தினத்தில் பணம் சேர, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, பிரச்சனைகள் பனி போல போக நம்ம என்ன பண்ணணும், என்ன தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே ஒரு மஞ்சத்தூளில் இந்த பொருளை சேர்த்து நீங்கள் இப்படி செய்யறதுனால எப்படி பிரச்சனைகள்லாம் தீருங்க அப்படின்னு பார்க்கலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பதிவுக்குள்ளே போகலாங்க. இந்த சதுர்த்தி திதியானது நமக்கு புதன்கிழமையே கிடைச்சிருக்குங்க. அதாவது விநாயக பெருமான் அவதரித்த நாளான புதன்கிழமையே நமக்கு கிடைச்சிருக்கு. கூடுதலாகவே நமக்கு கார்த்திகை மாதமும் அமைஞ்சிருக்கு. இந்த சதுர்த்தி திதியானது இன்று பகல், அதாவது டிசம்பர் நாலாம் தேதி நமக்கு மதியம் ஒன்று பதினொன்றுக்கெலாம் வந்துடுதுங்க. இந்த திதியானது நாளை வியாழக்கிழமை ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குது. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விநாயகர் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணிடுங்க. எருகம்புல் மாலை இருந்தால் கட்டி போடுங்க, வெற்றிலை மாலை கட்டி போடலாம். திருமணம் ஆகாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் தேங்காய் மாலை வந்து கட்டி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு போடலாம். அரச மரத்தடி பிள்ளையாருக்கு கூட போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் ஏதாவது அவல் பொரி சுண்டல் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு வைக்கலாங்க. செஞ்சு வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் சரி, வீட்டில் யூ உபயோகப்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஒரு வெந்தயம் போட்டுக்கோங்க. கைப்பிடி அளவு கூட தேவையில்லை, ஒரு நாலஞ்சு வெந்தயம் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை பயிறு இருக்கு இல்லையா, பச்சை பயிறு ஒரு மூணு நாலு அப்படிங்கிற எண்ணிக்கையில் பச்சை பயிறு சேர்த்திக்கோங்க. இப்போது பன்னீர் விட்டு நீங்கள் அதை குழப்பிக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி, பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. ஏன் நம்ம வெந்தயம் சேர்க்குறோம் அப்படின்னா, வெந்தயம் அம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரோடைய ஒரு அம்சம். அதனால் நமக்கு பணம் சேரணும், பணத்தினால ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கணும், கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வெந்தயம் சேர்த்திருக்கோம். பச்சை பயிறு அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அதனால் அதை அப்படியே பேஸ்ட் மாதிரி செஞ்சு ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதை வந்து ஒரு வெற்றிலைக்கு மேலே நீங்கள் வைக்கலாம். வெற்றிலை கிடைக்கல அப்படின்னா எருக இலை இருக்குல்ல, எருக்க நிலை இருக்குல்ல, அதை நல்லா சுத்தமாக கழுவி அதன் மேலே கூட வைக்கலாங்க. இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா பிள்ளையார் பிடிச்சிட்டு அது மேலே அருகம்புல் இலை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கற்பூர தீப ஆராதனைகள்லாம் காமிச்சிடுங்க. காமிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். இல்லை நாளைக்கு சதுர்த்தி திதியானது முடியறதுக்குள்ள நீங்கள் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அதை அப்படியே ரெண்டு நாள் விட்டுருங்க. வெள்ளிக்கிழமை காலையில் மறு பூஜை போட்டுக்கோங்க. மறுபூஜை அதான் மூணு நாள் கணக்கு வந்துடும் இல்லையா, அதனால் வெள்ளிக்கிழமை காலையில் மறுபூஜை போட்டு அதை அப்படியே கரைச்சி என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி மரம் கொடிகளுக்கு ஊற்றிருங்க. இப் இப்போ வீட்டுக்கு வந்து திரும்ப நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு கற்பூர தீப ஆராதனை காமிச்சிட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய மகாலட்சுமி பூஜைகளை செய்யலாங்க. இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து பண பற்றாக்குறை நீங்கும். வீட்டில் தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் வந்து நமக்கு நடைபெறுங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதுனால புதன்கிழமையே நம்ம இந்த பூஜையை நீங்கள் செய்துட்டு வாங்க, நிச்சய பலன் கிடைக்கும். இந்த பலனை ப பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க, அதற்கான பதிலை நான் கொடுத்தேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.